ஹாய் வீவர்ஸ், நான் தான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து ரஜினி பற்றி தாங்க ஒரு அப்டேட், ஒரு நியூஸ்னு சொல்லலாம். ரஜினி வந்து கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த கூலி பட ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூரில் நடக்க இருக்குதுங்க. அதுக்காக வந்து ரஜினி சென்னை ஏர்போர்ட்டில் வந்து ஜெய்ப்பூர் கிளம்புறதுக்காக போயிட்டுருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸ் வந்து ஓடி போகிறாங்க. ரஜினி இதை பார்த்து ஷாக் ஆகிற கேப்பில் ப்ளூ சட்டைக்கார ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா ரஜினியை பார்த்து கையெடுத்து வேற கும்பிட்றான். அந்த மொட்டையன் வந்து முக்கியமான ஃபேனாக இருப்பானாட்டுருக்கு ரஜினிக்கு. உடனே ப்ரெஸ் பீப்புள்ஸ் வந்து ரஜினிகிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த கொஸ்டினை பார்த்து ரஜினி உண்மையாலுமே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாருங்க. அதாவது அது பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்டு, முக்கியமான ஒரு இன்சிடெண்ட்டு. அதைத்தான் கொஸ்டினாக கேட்குறாங்க. ஆனால் ரஜினி வந்து இதை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டார். எதனாலன்னு தான் தெரியல. ப்ரெஸ் பீப்புள் வந்து ரஜினியை ஒரு முக்கியமான பர்சனாக நினச்சதுனால தான் இந்த கொஸ்டின் வந்து ரஜினிகிட்ட கேட்குறாங்க. ஆனால் ரஜினி எப்படி ரியாக்ட் ஆகுறாங்கிறத மட்டும் பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோவை கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரஜினி இப்படியெல்லாம் ரியாக்ட் ஆகலாமான்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் பீப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரஜினிகிட்ட இப்படியெல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா, ஏன்னா முக்கியமான பர்சனாக இருந்ததுனால தான் கேட்டிருக்காங்க. ரஜினி எப்படி ரியாக்ட் ஆகுறாங்கிறது மட்டும் பாருங்கள். நன்றி.
சார், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க, thank you, thank you. Hi hi.
Sir, திருவண்ணாமலையில ஒரு 7 பேர் நிலச்சரிவுல இறந்திருக்காங்க சார். எப்படி சார்?
எப்போ?
மழையால
Oh my God, sorry sorry sorry.
கூலி படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு போகணும்.
ஆமாங்க, எஸ், thanks. வாழ்த்துக்கள்.
அடுத்த படம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, இப்போ கூலிக்கு அப்புறம் தான் எல்லாம். Thank you, thank you, thank you, thank you, thank you.
Sir, advance happy birthday. Advance happy birthday.